virudhachalam அருகே ரயிலில் இருந்து தவறி விழுந்து கர்ப்பிணி பெண் உயிரிழந்த சம்பவத்தில் கோட்டாட்சியர் விசாரணைக்கு பரிந்துரை அளிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் லோகநாதன் வழங்க கேட்கலாம். லோகநாதன் வணக்கம். விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்க கேட்கலாம். முழு விவரங்கள் என்ன தேவநாதன்?
கடலூர் மாவட்டம் virudhachalam அருகே நேற்று இரவு கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் செய்த கஸ்தூரி என்ற பெண் virudhachalam அருகே வரும்போது ரயிலில் இருந்து தவறி கீழே விழுந்து விடுகிறார். அவரது குடும்பத்தினருடன் அவர் பயணம் மேற்கொண்டு வந்த நிலையில இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கு. அதாவது அவருக்கு வாந்தி வந்த நிலையில அந்த ரயில் கதவு ஓரத்தில் நின்று அவர் வாந்தி எடுத்துள்ளார். அப்பொழுது தவறி அவர் கீழே விழுந்த நிலையில அந்த ரயிலுடைய அபாய சங்கிலியை உடனடியாக அவரது உறவினர்கள் இழுத்தார்கள். ஆனால் அந்த சங்கிலி வேலை செய்யாத காரணத்தினால் அடுத்த ரயில் பெட்டிக்கு சென்று அவர்கள் அந்த அபாய சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தி அதன் பிறகு அந்த பெண்ணை தேடினார்கள். ஆனால் பெண் உடல் கிடைக்காத காரணத்தினால கிட்டத்தட்ட 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த பெண்ணுடைய உடல் வந்து இறந்த நிலையில கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. நாளை மறுநாள் அந்த பெண்ணுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில இது போன்ற ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அவர்கள் குடும்பத்தினர் தற்போது விருதாச்சலத்துல வந்து காத்திருக்கிறாங்க அந்த உடலை வாங்குறதுக்காக. இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே அந்த ரயில்ல சங்கிலி வந்து வேலை செய்யாததற்கும் மற்றும் முன்பதிவு செய்த ஒரு பயணி படிக்கட்டு அருகே நின்று பயணம் செய்வதற்கான காரணம் குறித்து விசாரிக்க ரயில்வே போலீசார் தெற்கு ரயில்வே வந்து ஒரு விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. ரயில்வே போலீசாரும் இது குறித்து விசாரணை மேற்கொண்டுட்டு வர அதே நேரத்துல அந்த பெண்ணுக்கு திருமணமாகி 8 மாதங்கள் மட்டுமே ஆகும் நிலையில தற்போது கோட்டாட்சியர் விசாரணைக்கு வந்து உத்தரவிடப்பட்டிருக்கு. 174 அப்படின்ற ஒரு செக்ஷன் கீழே இது குறித்து திருக்கோயிலூர் கோட்டாட்சியர் வந்து விசாரணை செய்வார்னு சொல்லிட்டு ரயில்வே போலீசார் வந்து பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஆனால் தற்போது வந்து உடல் விருத்தாச்சலத்தில் இருக்கிற காரணத்தினால அந்த பரிந்துரையானது தற்போது virudhachalam கோட்டாட்சியருக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு. இதற்கான விசாரணை இன்னும் சற்று நேரத்தில் virudhachalam கோட்டாட்சியர் virudhachalam அரசு மருத்துவமனையில் துவங்க இருக்கிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.